நாம் எல்லோரும் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் ஏதோ ஒன்றில் சாதிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான். மனமே, நீ நினைப்பது சரிதான். ஆனால் எந்த முயற்சியும் செய்யாமல் ஆசை மட்டும் படுவதுதான் தவறு. குட்டையோ நெட்டையோ, கருப்போ சிவப்போ, அழகோ அசிங்கமோ, தோற்றத்தில் வித்தியாசம் கொடுத்த இறைவன் இதயத்தை மட்டும் பாரபட்சம் இல்லாமல் ஒரே அளவாகத்தான் கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு இதயத்திலும் ஏதோ ஒரு விதை சிறு திறமையாக இருக்கிறது. அதை நாம் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த திறமையை வெளியே கொண்டு வர வேண்டும். ஊன்றிய விதையை வளர்த்து அழகான மரமாக்குவதும் செடியாக்குவதும் பூத்து குலுங்கும் பூந்தோட்டமாக்குவதும் அவனவன் திறமையை பொறுத்தது. நம் வாழ்க்கை ஒரு கணக்கு பாடம். நாம் பிறக்கும்போது எல்லோரும் மைனஸ் தான். மைனஸுக்கு எந்த அர்த்தமோ அடையாளமோ கிடையாது. அதை கூட்டலாக்குவதும் பெருக்கலாக்குவதும் வகுத்தலாக்குவதும் உன் கையில்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கை மைனஸ், குறுக்கே ஒரு கோடு போடு ப்ளஸ், சைடில் ஒரு கோடு போட்டால் பெருக்கல், இல்லை இவை இரண்டும் இல்லாமல் வகுத்தல். உன் மதிப்பு உன் கையில். நீ மைனஸாக இருக்கும் வரை உன்னை யாரும் கண்டு கொள்ள மாட்டார்கள். அந்த மைனஸில் எந்த மாதிரியான கோடு போடுகிறாய் என்பதை பொறுத்துதான் மற்றவர் பார்வை உன் மீது. ஜனனம் மரணம் நம் கையில் இல்லை. இவை இரண்டிற்கும் இடையில் வாழும் வாழ்க்கை நம் கையில் இருக்கிறது. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை வைத்துதான் நம் பயணம். நம் பயணத்தின் முடிவில் நாம் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தால் தெரியும் நாம் எதை இழந்திருக்கிறோம், எதை வாங்கியிருக்கிறோம் என்று.